ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைன்னு எப்பயும் ஒரே மாதிரி டிஃபனாக இல்லாமல் நல்லா சத்தான சுவையான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சுவையான கேழ்வரகு உப்புருண்டை எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ராகி மாவு இருந்தாலே போதுங்க, சட்டுன்னு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி வந்ததும் இதில் ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் வதங்கி வரட்டும். இது கூடவே காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மிளகுத்தூள் கூட பயன்படுத்திக்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா. ஆனால் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஓரளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெங்காயம் வதங்கினாலே போதுங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் இதில் கால் லிட்டர் அளவுடைய கப்பில் நான் இன்றைக்கி வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறேங்க. இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ, கேழ்வரகு மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒன்றரை கப் மாவு எடுக்க போகிறேன், அதனால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா சூடானதும் இதில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டு நல்லா சாஃப்டாக வரும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துடலாம். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி எதுவும் கட்டாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துருக்கோன்றனால கட்டி எதுவும் கட்டாது. இந்த தண்ணியெல்லாம் இழுக்கிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டோம். தண்ணி எக்ஸ்ட்ராவாக எதுவும் தேவைப்படாதுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா லேசாக தண்ணி தெளிச்சிக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரே அளவுக்கு நீங்கள் தண்ணியும் மாவு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கடைசியாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது சூடு நல்லா கொஞ்சம் ஆறி வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடி வைக்கிறனால அதில் ஆவி படும் இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம பிசையும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது நல்லா கொஞ்சம் சூடு ஆறி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஆறிடுச்சு. ஒரு இட்லி தட்டோ அல்லது ஸ்டீமர் பிளேட்டோ எடுத்துக்கோங்க. நல்லா லேசாக எண்ணெய் தடவி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம்.
நம்ம அரிசி மாவில் செய்கிறதா இருந்தாலும் இதே மாதிரி தான் நம்ம வந்து உப்பு உருண்டை செய்வோங்க. அரிசி மாவுக்கு பதிலாக இன்றைக்கி கேழ்வரகு மாவு பயன்படுத்தியிருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த மாவில் முருங்கைக்கீரை இலை கூட சேர்த்து, முருங்கைக்கீரை கூட கொஞ்சம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் சேர்க்குறோம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே நீங்கள் வந்து முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி நல்லா சூடானதும் இந்த இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். சரியாக ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூப்பரான சுவையான கேழ்வரகு உப்புருண்டை ரெடி ஆயிருச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க, நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். காலையில் நீங்கள் டிஃபனுக்குலாம் செஞ்சு குடிக்கிறீங்க கொடுக்குறீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியாக இருக்கும். அல்லது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்யலாம். அப்படி தேவை அப்படின்னா இதுக்கு கூட நல்லா காரசாரமாக சட்னி ஒரு மிளகா சேர்த்து போட்டு அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தாங்க அரைச்சிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.